ஒரு பக்கம் ஆதரவையும் பல கேள்விகளையும் எழுப்பியுள்ளது. அது குறித்து விவரிக்கிறது இந்த சிறப்பு தொகுப்பு. அதனைத் தொடர்ந்து ஒரு சிறு இடைவேளை. தொடர் செய்திகளுக்காக இணைந்திருங்கள் தந்தியுடன்.
இடைநிலை ஆசிரியர் பணிக்கு பட்டதாரிகள் விண்ணப்பிக்க கூடாது என்ற அரசின் முடிவு வரவேற்பை பெற்றுள்ளது. அதே நேரத்தில் இந்த வழிமுறை எல்லா துறைகளிலும் பின்பற்றப்படுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. தமிழக அரசை பொறுத்தவரை ஒவ்வொரு வேலைக்கும் குறிப்பிட்ட கல்வி தகுதியை நிர்ணயித்திருந்தாலும் கூடுதல் கல்வி தகுதி கொண்ட பலரும் அதில் முட்டி மோதுவது வழக்கத்தில் உள்ளது. இதனால் அந்த பணிக்குரிய கல்வி தகுதி கொண்டவர்கள் பாதிப்புக்குள்ளாவது தொடர்கதையாகியுள்ளது. இந்த நிலையில்தான் பள்ளிக்கல்வித்துறை இடைநிலை ஆசிரியர் நியமனத்திற்கான விதிமுறைகளில் திருத்தம் கொண்டு வந்து புதிய அறிவிப்பை அண்மையில் வெளியிட்டது. அதில் ஏற்படுத்தப்பட்டுள்ள திருத்தம்தான் தற்போது பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இடைநிலை பணியை பொறுத்தவரை ஆசிரியர் பயிற்சி, டிப்ளமோ தேர்ச்சி மற்றும் ஆசிரியர் கல்வி தகுதி தேர்வில் முதல் தாளில் தேர்ச்சி பெற்றிருந்தால் போதுமான ஒன்று. ஆனால் கூடுதல் தகுதியாக பட்டப்படிப்பு முடித்தவர்கள் கூட கடந்த காலங்களில் ஆரம்ப பள்ளி ஆசிரியர் பணிக்கு விண்ணப்பித்து தற்போது ஆசிரியராகவும் பணி செய்து வருகின்றனர். இது ஏற்படுத்தும் சிக்கல்களை உணர்ந்த அரசு உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை மேற்கோள் காட்டி இடைநிலை ஆசிரியர் பணிக்குரிய தகுதி கொண்டவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் என்று விதிமுறைகளில் திருத்தம் செய்தது. அரசின் அதிரடி முடிவால் இனிவரும் காலங்களில் பட்டப்படிப்பு முடித்தவர்கள் இடைநிலை ஆசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்க முடியாது. அதே நேரத்தில் பத்தாம் வகுப்பு கல்வி தகுதி கொண்ட விஏஓ, தட்டச்சர், சுருக்கெழுத்தர், நில அளவையர் போன்ற பணிகளுக்கு பட்டதாரிகளும் முதுநிலை பட்டதாரிகளும் பிஹெச்டி முடித்தவர்களும் கூட போட்டியிடுவது எந்த வகையில் சரியாக இருக்கும் என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது.
இப்போ டிகிரி முடித்தவங்க கூட அவங்க போட்டி போடும்போது வந்து அவங்களுக்கான எஃபிஷியன்சி வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ இதே மாதிரி வந்து அங்கே teachers ட்ரைனிங் அந்த இதுலேயும் கொண்டு வந்ததுனால அந் அதே மாதிரி இங்கே கொண்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கும் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் ஏற்படும். ஒன்று இவங்க வந்து டென்த் முடித்தவங்களா போவாங்க, இல்லை அப்படின்னா டிகிரி முடித்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ணணும் அப்படின்றதா டிகிரி முடித்தவங்க மட்டும் போவாங்க. ஸோ ரெண்டுமே கம்பேரிசன் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அண்ட் then marks வந்து அவங்களோட அடிப்படையில் இருக்கும்போது எடு ஈஸியாக எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு இதாக இருக்கும்.
இன்னைக்கு டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து தான் குவாலிஃபிகேஷன் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு அப்படிங்கும் பொழுது ஒரு டிகிரி முடிச்சவங்களோ இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர்ஸ் முடிச்சவங்களோ இல்லைனா ஒரு பிஹெச்டி முடிச்சவங்களோ இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு அப் அமெண்ட்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். என்ன காரணம் சொல்கிறீங்க அப்படின்னா, அப்ளை பண்ணுறது இருபது லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்கன்னா பத்து லட்சத்துக்கு மேலே டிகிரி முடிச்சவங்க தான் அப்ளை பண்ணுறாங்க. பட் அதே நேரத்தில் டென்த்து மட்டும்தான் படிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று.
இடைநிலை ஆசிரியர் பணியில் கொண்டு வரப்பட்ட திருத்தம் போன்று T N P S C, சீருடை பணியாளர் தேர்வாணையம் உள்ளிட்ட பிற துறைகளிலும் திருத்தம் கொண்டு வர வேண்டும் அல்லது இதுகுறித்து தெளிவான நிலைப்பாட்டை அரசு எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை போட்டித் தேர்வர்கள் வலியுறுத்தியுள்ளனர். தந்தி டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் சங்கரன்.
செய்திகளை.